america வின் உயிர் என கூறப்படும் டாலருக்கு எதிராக india சத்தமில்லாமல் செய்த நேரடி அறிவிப்பு நேரடியாக india america இடையே பெரும் நாணய போரை தொடங்கியிருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வெளியிட்ட ஒரு எளிய சுற்றறிக்கைதான் உலக நாணய வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். இதுவரை வெளிநாட்டு வங்கிகள் இந்திய ரூபாயில் ஸ்பெஷல் ருபி வோஸ்ட்ரோ அக்கவுண்ட் திறக்க இந்திய வங்கிகள் ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெற வேண்டியிருந்தது. அது ஒரு நீண்ட நடைமுறை. ஆனால் இப்போது அனுமதி இல்லாமல் நேரடியாக கணக்குகளை திறந்து பரிவர்த்தனை செய்யலாம் என்று ஆர்பிஐ பச்சை கொடி காட்டியுள்ளது. இதன் அரசியல் பொருள் மிகவும் ஆழமானது. உலக வர்த்தகத்தில் டாலர் பல தசாப்தங்களாக மன்னர் போல இருந்தது. எண்ணெய் முதல் ஆயுதம், சரக்கு முதல் சேவைகள் வரை எல்லாம் டாலரில்தான் விலை பேசப்பட்டன. ஆனால் india இப்போது நாம் எதற்கும் டாலருக்கு அடிமையாக இருக்க வேண்டியது இல்லை, ரூபாயிலும் உலக வர்த்தகம் நடக்க முடியும் என்ற செய்தியை அமைதியாக அனுப்பிவிட்டது. மோடி அரசு இந்த முடிவை எதுவும் குரல் கொடுக்காமல் உலக அரங்கில் பிரகடனமில்லாமல் செயல்படுத்தியது. ஆனால் இது டாலரின் ஆதிக்கத்திற்கு நேரடி சவால். குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் காலத்தில் முன்னேறிய america ஃபர்ஸ்ட் கொள்கைக்கு எதிராக ருபி ஃபர்ஸ்ட் என்ற மாதிரி ஒரு பொருளாதார பாதையை india உருவாக்க ஆரம்பித்திருக்கிறது. இது யாருக்கு லாபம்? ரஷ்யா, ஈரான், யுஏஇ, பங்களாதேஷ், ஆப்பிரிக்க நாடுகள், லத்தீன் america போன்றவை டாலர் இல்லாமல் இந்தியாவுடன் வர்த்தகம் செய்ய ஆர்வம் காட்டும். ஏற்கனவே ரஷ்யா india எண்ணெய் வர்த்தகம் ரூபாயில் நடைபெறுகிறது. இந்த விதிமுறை விரிவடைந்தால் ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் america இணைந்த ஒரு ரூபாய் வட்டாரம் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளது. டாலரின் உலக ஆதிக்கம் குறைய ஆரம்பித்தால் அமெரிக்காவின் கடன் சுமை, வட்டி விகிதங்கள், பணவீக்கம் ஆகியவை பாதிக்கப்படும். அதாவது இது நேரடியாக america பொருளாதாரத்தை தட்டும். மோடி அரசின் இந்த நடவடிக்கை வெளிப்படையாக நிதி நிர்வாக தீர்மானம் என்றாலும் நிழலில் இது ஒரு நாணய போர். அதில் india தனது நிலையை உறுதியாக நிலைநிறுத்துகிறது. இப்போது பார்த்தால் இது வெறும் வங்கிக் கட்டளை அல்ல, உலக அரசியல் வரைபடத்தில் அமைதியாக வைக்கப்பட்ட ஒரு ரூபாய் முத்திரை என பலரும் பேசி வருகிறார்கள்.